ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனை போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லாருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைய பதிவு நமது துலாம் ராசி நேயர்களுக்கு 2025 ஏற்படக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதுவரைக்கும் 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்த குரு ஓரளவுக்கு உண்டு இல்லை அப்படின்னு பண்ணியிருப்பார். பொதுவாகவே சந்திரனுக்கு 8இல் மறையக்கூடிய குரு, சந்திரனுக்கு 6இல் மறையக்கூடிய குரு, சந்திரனுக்கு 12இல் மறையக்கூடிய குரு, சந்திரனுக்கு 12இல் மறையக்கூடிய குரு கூட ஓரளவுக்கு நேர்த்தியான பலன்களை தருவதற்கு கடமைப்பட்டவர். 8ஆம் இடத்தில் மறையக்கூடிய குருவும் 6ஆம் இடத்தில் மறையக்கூடிய குருவும் பார்வைகளில் வந்து தெளிவு செய்வாங்களே ஒழிய, ஆனால் இருக்கும் இடத்தை மிக கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் குரு இருக்கும். எப்பவுமே குரு வந்து தனித்த குருவாக 1 முதல் 12 பாவங்களில் அமரும் பொழுது அந்த தனித்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய மிக சுபகிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகம் கண்டிப்பாக கெடு பலன்களை தருவதற்கு தயங்க மாட்டார். காரணம் அப்படின்னா, இந்த கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது முதல்ல வந்து கல்விக்காரகன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ கல்விக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 6, 8 மறையும் பொழுது கொஞ்சம் கடுமையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதேமாதிரி பெருஞ்செல்வம், அதிகமான செல்வத்தை கொண்டவன், அதாவது சேமிப்பில் வந்து பேங்க் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவன் குரு. அதனால் வந்து அந்த கிரகம் மறையும் பொழுது இதுலேயும் சந்திரனுக்கு 6, 8, 12 மறைஞ்சதுன்னா அது யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சகட யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை பொருளாதாரத்தில் மேலேறக்கூடிய ஒரு மனிதன் மீண்டும் கீழே இறங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது வந்து அதல பாதாளத்திற்கும் கீழே போயிட்டு அப்புறம் மேலே வரக்கூடிய அமைப்பு அப்படின்றது சகட யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சகட யோகம்னாலே பணத்தில் பொருளாதாரத்தில் அடி விழுகிறதா. அந்த பொருளாதாரத்தில் அடி விழுகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதை 8, 6, 12 சந்திரனுக்கு குரு நிற்கக்கூடிய அமைப்பு. அப்போ இதுலேயே வந்து வலுத்த குருவாக நின்றானா அப்படின்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். அதே மாதிரி கெடு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அது லக்கணத்துக்கு பாவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் அந்த குருவுக்கு எதிர்த்தன்மை கொண்ட கிரகங்களோடு சேரும்போது, உதாரணமாக சுக்கிரனோடு சேர அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கார். 8 கூட 8 இருந்து மீண்டும் குரு போயிட்டு அந்த இடத்துல உட்கார்ந்தனால இன்னும் கொஞ்சம் கடுமையான பலனை தருவார். கடுமையில் மிக கடுமையாக இருக்கக்கூடிய பலன்களை கொஞ்சம் குறைச்சிக்குவார். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு கூட உடையவன் அங்கேயே இருக்கான் இல்லையா? அப்போ அந்த இடத்துல போயிட்டு அந்த குரு சேரும் பொழுது கொஞ்சம் கடுமையை குறைப்பான். தனித்த குருவாக இருக்கும் பொழுது கடுமையை அதிகப்படுத்துவான். ஒரு கிரகத்தோடு இணையும் பொழுது கடுமையை கொஞ்சம் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படிப்பட்ட நிலைமையில வந்து 8ஆம் இடத்துல இருந்த குருவினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து பொருளாதாரத்தில் மிக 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 நலிவான ஒரு நிலையை கொண்டவனாக உங்களுக்கு கண்டிப்பாக அவருடைய பலனை தந்திருப்பார். மற்றபடி 8ல் இருக்கக்கூடியவன் வந்து 12, 2, 4 இடங்களை பார்த்துருக்கார். 12ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போகம், தேவையில்லாத செலவுகள், வீண் செலவுகள். இந்த நேரத்தில் வந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு 12ஆம் இடத்தை பார்க்குறது அப்படிங்கிறது வந்து வீண் விரயங்களை கொடுப்பான். அதாவது சுபகாரியங்களை செய்யப்பட மாட்டான், வீண் விரயங்களை கொடுப்பான். அதாவது வந்து ஒரு முறைக்கு 10 முறை வந்து பெண் வீடு பார்க்க போகிறது அப்படின்ற மாதிரி. ஏன்னா குரு கல்யாணத்துக்கு தானே வருவோம். குரு நோக்கம் இருக்கா, வியாழன் நோக்கம் இருக்கா அப்படின்னா, ஏன்னா 2ஆம் இடத்தை பார்த்துருக்கார். 8ல் இருக்கக்கூடிய குரு வந்து 2ஆம் இடத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைவை போய் ஒவ்வொரு இடத்துல பொண்ணு பார்க்குறதுக்கு அல்லது மாப்பிள்ளை பார்க்குறதுக்கான உங்களுடைய பயோகிராஃபி வந்து ஒவ்வொரு முகூர்த்த மண்டபம், அதாவது வந்து இந்த திருமண அமைப்புகளில் வந்து கொடுத்து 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 அதிலே நிறைய செலவாயிருக்கும். இந்த மாதிரியான தேவையான வெட்டியான ஒரு செலவுகளை கொடுக்கறதுக்கு தயங்குறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடத்துல 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கிடையாது. முதல்ல 8ஆம் இடத்துக்கு வந்தாலே எங்கேயோ ஒரு பக்கம் மனநிலை வந்து ஒரு கடுமையான ஒரு பாதிப்பை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். மனசில் வந்து எந்த விதமான ஒரு விகல்பம் இல்லாத எண்ணம் இருக்காது. ஏதோ ஒரு விகல்பத்தோட ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு குறுகிய குரூரமான சங்கடத்தை தரக்கூடிய என்ன நினைவுகளையும் என்ன அலைகளையும் கண்டிப்பாக இந்த 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு கொடுத்துக்கிட்டே இருப்பான். காரணம் வந்து சுபகிரகம் 8இல் மறையக்கூடாது. இன்னொரு விஷயம் வந்து சுபகிரகம் 8இல் மறையும் பொழுது சமுதாயத்திற்கு புறம்பான எண்ணங்கள் ஏதோ ஒரு வகையில் தெட்டு அல்லது வந்து எதிர்பாலின கவர்ச்சி கண்டிப்பாக இதெல்லாம் வரும். 8ஆம் இடத்துல அதுவும் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் போய் உட்காரக்கூடிய குரு துலா ராசிக்கு இன்னொரு சுக்கிரனுடைய ராசி தான் உங்களுடைய ராசி. இந்த ராசிக்கு 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு மறையும் பொழுது தகாத உறவு முறை, தகாத உடல் உறவு முறைகளையும், அதாவது வந்து முறையில்லாத உறவு முறைன்னு கூட சொல்லலாம். இது வந்து ஏதோ ஒரு பெண்ணுக்கும் ஏதோ ஒரு ஆணுக்கும் ஏற்படக்கூடிய உறவு முறை அப்படின்றது வந்து ஃபிசிக்கல் ரீதியாக, அதாவது வந்து உடல் ரீதியாக ஏற்படக்கூடிய ஒரு உறவு நிலை. ஆனால் தன்னுடைய குடும்பத்துக்குள்ளேயே உறவுகளை மீறிய உறவு நிலை, உடல் உறவு நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரியான ஒரு இடங்கள்ல தான் 8ஆம் இடத்துல வந்து லக்கணத்துக்கு 8ல் குரு இருக்கும் பொழுது, லக்கணத்துக்கு 8ல் சூரியன் சனி இருக்கும் பொழுது இந்த குரு இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து தகாத உறவு முறைகளை எங்கேயோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு வகையில் பேரை கெடுத்துக்கிட்டு உட்காந்துட்டு இருக்கும். இது மாதிரியான ஒரு அமைப்புகளை எல்லாம் 8ஆம் இடத்துல இருந்த குரு செய்தார். இப்போ வந்து 9ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்ல இடத்துக்கு உங்களுக்கு துலா ராசிக்கு பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பிற்கு அழகாக வந்து உட்கார போகிறார். இது ஒரு உன்னதமான அமைப்பு. புதனுடைய வீட்டில் இது வந்து கல்வி கிரகம், அது வந்து அறிவு கிரகம். அறிவு கிரகம் கல்வி கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அறிவு கிரகத்தோட வீட்டில் கல்வி கிரகம் உட்காரும்பொழுது இப்போ தான் உங்களுடைய வாழ்க்கை வந்து பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு வருஷத்துக்கு தான் சார் இருக்கும். மீண்டும் 10ஆம் இடத்துக்கு வரும்போது மீண்டும் சரியில்லைன்னு தானே சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது ஒருத்தருக்கு ஒரு நேரத்தில் ஒரு மாதத்திற்குள் வரக்கூடிய வருமானம் 10 ஆண்டுகளை நிறைவு செய்யக்கூடிய வருமானமாக கூட இருக்கலாம். ஒன்றும் இல்லை, ஒரு விவசாயி ஒரு 10 ஏக்கர் வெங்காயம் போடுறார் அல்லது தக்காளி நடுறார், அவருடைய யோகம். இப்போ இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவினுடைய அமைப்பு தக்காளி நல்லா விலைக்கு போகுது. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரில் வந்து 10 லட்சம் 15 லட்சம் பொருளீட்டக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் உண்டு இல்லையா? அதேமாதிரி வெங்காயம் போடுறார். அந்த வெங்காயம் வந்து இந்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 டன் 5 டன் ஆகிப்போகுது ஒரு ஏக்கரில். அப்போ அந்த 4 டன் 5 டன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒவ்வொரு நேரத்தில் வந்து வெங்காயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம கவர்மெண்ட்டவே கவுத்துருக்கு. அப்போது இந்த மாதிரியான திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடிய காரணம் இந்த துலாத்துக்கு வந்து இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய இடம் அப்படின்றதுல வந்து 5ஆம் இடத்துல வந்து ராகு வர்றான். அப்போ அந்த 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு ராகு வந்து அந்த இடத்த வந்து குரு பார்க்கக்கூடிய அமைப்பு. இன்னொரு விஷயம், இந்த துலா ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனது சொந்த வீட்டை தனுசு ராசியை பார்க்கக்கூடியவன். அப்போ முன்னேற்றம், வெகு புகழ். இந்த இடத்துல வந்து புகழை வந்து சிறு புகழ்னு சொல்ல வேண்டாம், வெகு புகழ்னே சொல்லலாம். மிக அதிகமான புகழை அடையக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஒரு வருஷத்துலேயே வந்து நீங்கள் ஒரு ஸ்டார் வேல்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அந்த குரு உயர்த்தி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் வந்து உங்களுடைய பெயர் பலருக்கு அறிமுகமாகாமல் இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த முறை இந்த ஒரு வருடம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு மேலேயே வந்து இந்த குரு இந்த இடத்துல இருப்பார். அப்போ இந்த ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு பக்கமாகவே வந்து உங்களுடைய பெயர் கிட்டத்தட்ட நீங்கள் இருக்கக்கூடிய ஏரியாவிலிருந்து ஒரு 100 கிலோமீட்டர் சரௌண்டிங்க்கு உங்கள் பெயர் வந்து பரவுற அளவுக்கு அதை புகழோடு பரவக்கூடிய அமைப்பில் வந்து இந்த குரு செய்து வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பாகிஸ்தானத்தில் குரு அங்கே இருக்கக்கூடிய அமைப்பில் அங்கே கெடுத்தாலும் அங்கே கெடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. 1, 5, 9 சுபகிரக அமைவுங்கிறது வந்து மிக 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 அற்புதமான ஒரு பலன்களை தரக்கூடியவர்கள். அப்போ அந்த இடத்துல உட்காரக்கூடிய குரு உண்மையிலேயே உங்களுக்கு பெரிய மனிதர்கள் தொடர்பு, ஸ்பிரிச்சுவாலிட்டி டூரு, ஒரு கோவில் கட்டக்கூடிய ஒரு அமைப்பு, அதை கும்பாபிஷேகம் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, அதே மாதிரி வந்து பல திருமணங்களை முன்னின்று நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, கல்வியில் மேன்மை, கல்வியினுடைய அமைப்பை என்ன என்று தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, இதையெல்லாமே செய்யக்கூடிய வந்து 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பல நன்மைகளை செய்வார். அந்த நன்மைகளில் உங்களுக்கு என்னென்ன உங்கள் மனசுக்குள்ளே இருக்க அத்தனை எண்ணங்களையும் நிறைவேற்றி வச்சுட்டு 10ஆம் இடத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த குரு அப்படின்ற அமைப்பு. ஏன்னா மற்ற கிரகங்களுடைய கோச்சார நிலையும் உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல சனி போகக்கூடிய இடம், 5ஆம் இடத்தில் ராகு வர்றது கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாலும் அதை குரு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது திடீர் அதிர்ஷ்டம். அதான் நான் சொன்ன தக்காளி வெங்காய கதை. அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஏதோ ஒரு வகையில் திடீர் வருமானத்தை தந்து, ஏன்னா குருவோடு ராகு சேர்றது, ராகுவோடு குரு சேர்றது அப்படின்றது வந்து குரு ராகுவை பார்க்கக்கூடிய அமைப்பு. அது 5ஆம் இடம் புகழ், அந்தஸ்து, கௌரவம். அதே மாதிரி வந்து தனது வம்சாவளி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதை வம்சாவளிக்கே சொத்து சேர்த்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து இந்த ஒரு வருஷத்தையே வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அது வந்து நம்ம அதை ஒரு மாதிரி நம்ம சந்தேகப்படுறதுக்கு இல்லை, டக்குன்னு கொடுத்தாலும் கொடுப்பான். அதனால் வந்து நீங்கள் அதை வாங்கிக்கிறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் போதுமானது. குரு வந்து இந்த இடத்துல உங்களுக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல நன்மையை தரக்கூடியவனாகவே இருக்கான். இப்போ 9ஆம் இடத்துல வந்து குரு வரக்கூடிய நேரத்தில் அந்த இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கோமே. இப்போ வந்து சூரியன் இருக்கார், நல்லா இருக்கும், நல்ல அருமையான பலன்களை அள்ளி தந்து செல்லக்கூடியவனாக இருப்பேன். ஏன்னா உங்களுக்கு வந்து லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன் போயிட்டு சூரியன் உங்களுக்கு 9ஆம் இடத்துல லாபாதிபதியோடு குரு சேரக்கூடிய அமைப்பு, தொழிலில் நல்ல முன்னேற்றம், உயர் கல்விகள், அதே மாதிரி வந்து இரண்டாவது திருமணம், இது மாதிரி அமைப்புகளில் வந்து அவர் அருமையான ஒரு பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே இடத்துல வந்து செவ்வாய் இருக்கார். உங்களுக்கு 2, 7 கூடிய கிரகம் அந்த இடத்துல உட்காரும் பொழுது திருமணம், திருமண வைபவம் நல்ல இதுவரைக்கும் அந்யோன்யமாக இருக்கக்கூடிய தம்பதிகளுக்குள் இன்னும் மன நெருக்கம் அதிகமாகக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா 8ல் வரும்போது கொஞ்சம் சிரமத்தை கொடுத்துருப்பார். இருந்தாலும் 2ஆம் இடத்தை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இன்னும் என்னோட கணவர் மாதிரி இல்லையே அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு மனைவி போகிறதும், என்னுடைய மனைவி மாதிரி வேறு யாருமே இல்லை அப்படின்ற மாதிரியான எண்ணத்துக்கு கணவன் வருவதும் அப்படிங்கிறது கணவன் மனைவி தாம்பத்தியம், குடும்ப உறவு, மன ஒற்றுமை அப்படின்றதுல வந்து நிறைய காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த நேரத்தில் கண்டிப்பாக இருக்குது. செவ்வாய் இருக்கும் பொழுது. புதன் இருந்தால் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. பாக்கியாதிபதி பாகிஸ்தானத்தில் அந்த பாக்கியாதிபதியோடு சேரக்கூடிய குரு இந்த நேரத்தில் வந்து நல்ல கல்விமான்களை அழகாக உருவாக்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், நீங்கள் ஏதாவது இந்த தடவை உயர்கல்விக்கு நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தால் இந்த தடவை குரு பயிற்சியாகக்கூடிய காலத்தில் அந்த இடத்துல புதன் இருந்தால் கண்டிப்பாக 100% உங்களுக்கு உறுதியான ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் வழிபடக்கூடியது அர்த்தநாரீஸ்வரரை வழிபடலாம். அதே மாதிரி வந்து லக்ஷ்மி நரசிம்மர் வழிபடலாம். இந்த வழிபாடுகளெல்லாம் இருந்தால் நன்மை தரக்கூடிய அமைப்பு. மேக்ஸிமம் வந்து நான் வழிபாடுக்கு வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்லை. மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். இதை வழிபாடு அப்படின்றது வந்து உங்களுடைய மன திருப்திக்கு. எனக்கு அங்கே போனால் எனக்கு நிம்மதியாக இருக்குது சார் அப்படிங்கிறவங்களுக்கு தாராளமாக நீங்கள் அங்கே போய் வழிபாடு செய்யலாம். இப்போ உதவக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது திருநங்கைகளுக்கு நீங்கள் உதவுறது வந்து மிக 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 அருமையான ஒரு முன்னேற்ற பாதையை வகுத்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்க கேட்கும்போது ஒரு 10 ரூபாயோ 15 ரூபாயோ இல்லை அவங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு, ஒரு நேரம் ட்ரெஸ்ஸு, ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கலாம், சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரி திருநங்கைகளுக்கு செய்யக்கூடிய உதவி அப்படின்னு சொல்லக்கூடியது 1ஆம் இடத்தில் உங்களுக்கு வரக்கூடிய பாக்கிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது வசந்தத்தையும் வாழ்க்கையும் செல்வாக்கையும் அள்ளித்தருபவனாக இருப்பான் அப்படின்றத வந்து துளியும் சந்தேகம் இல்லை. சார் அந்த இடத்துல ஏற்கனவே குரு இருக்குது சார் எனக்கு அப்படின்னா இன்னும் மிக அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியவனாக, அதிகமான பொருளீட்டும் தன்மையையும் வல்லமையும் கொடுக்கக்கூடிய குருவாக இந்த இடத்துல பரிணமிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சார் சுக்கிரன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ வந்து இளம் பிராயத்தில் இருக்கிறவங்களுக்கு துலா ராசிக்காரங்களுக்கு திருமண வைபவம் மிக மிக விரைவில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ஒரு வருஷத்துக்குள்ள வந்து கல்யாணத்துக்கான வாய்ப்புகளை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். சார் இப்போ இந்த இடத்துல வந்து எனக்கு சனி இருக்குது, உங்களுக்கு யோகாதிபதியோடு யோகாதிபதி சேரும் பொழுது மிக அருமையாக அற்புதமாக பொருளாதாரத்திலும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் அழகாக செஞ்சு கொடுப்பாங்க. இந்த நேரத்தில் வந்து பெரிய இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கூட நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் வந்து பேங்க்கில் லோன் போட்டு உங்களுடைய அசட்ஸ் எல்லாம் அங்கே அசியூம் பண்ணி நீங்கள் லோன் போட்டு வாங்கி தொழில் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு கூட இந்த இடத்துல சனி இருந்தால் செய்து கொடுப்பான். ராகு இருக்கார், ஏற்கனவே கோச்சார ராகும் குருவும் முட்டுறாங்க. அந்த இடத்துல வந்து குரு இருக்கும்போது கண்டிப்பாக பிள்ளை பேர், இதில் மாற்றமே கிடையாது. கண்டிப்பாக திருமணம் மாற்றமே கிடையாது. கண்டிப்பாக தொழில் முனைவோருக்கு தொழில் கண்டிப்பாக மாற்றமே கிடையாது. அரசாங்க உத்தியோகம் இருக்கிற எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசாங்க உத்தியோகம், இதில் மாற்றமே கிடையாது, எழுதி வச்சுக்கோங்க. அதேமாதிரி கேது இருந்தால் மிக மிக அற்புதமான தியான பயிற்சி, நல்ல நடைமுறைகளில் பெரியோர்களுடைய ஆதரவு, கோவில் கும்பாபிஷேகம், கோயில் திருப்பணி, உங்கள் வீட்டில் நல்ல மிக மிக அதான் முன்னால் நின்று பெரிய மனுஷனாக முன்னால் நின்று 10-15 கல்யாணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அருமையானது. இதெல்லாமே வந்து ஒரு பெரிய ஒரு 40-45 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். சின்ன வயசு குழந்தைகளுக்கு வந்து நல்ல படிப்பு இப்போதைக்கு அவங்களுக்கு மிக முக்கியமான அம்சம் அப்படின்றது வந்து படிப்பு, படிப்பு, படிப்பு. அதில் வந்து நல்ல கைதேர்ந்த குழந்தைகளாக வருவாங்க அப்படின்றது வந்து துளியும் சந்தேகமில்லை என்று சொல்லி நம்ம இந்த வீடியோவை நிறைவு பண்ணிக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.